ஒரு பேட்டி ஒன்று எடுக்கலாம், வீடியோ ஒன்று எடுக்கலாம் ஒன்று கேட்டேன். ஓ, நான் தானா?
என்ன கேட்க போச்சு?
உங்களோட ஒரு பேட்டி ஒன்று எடுப்போம்னு பார்க்குறேன்.
நேரம் சொல்லுமோ?
கொஞ்ச நேரம் தான், கிர நேரம் இல்லை.
நான் என்றால்
ம்,
மாடு அவுட்டு வந்து அங்கே எட்டத்தை எனக்கு
ஒரு 10 நிமிஷம் விட்டுடுவேன், கர நேரம் எடுக்காது.
சரி சொல்லுங்க.
வணக்கம், நான் தர்மா. இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்டா, யாழ்ப்பாணத்தில் sirupiddy என்ற இடம். இந்த sirupiddy என்ற இடத்த பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாழைத்தோட்டங்கள் நிறைய இருக்குது. இன்றைக்கு ஒரு வாழைத்தோட்டத்தில் வந்து நிற்கிறேன். அந்த வாழைத்தோட்டம் எப்படி செய்யணும் என்று சொல்லி காட்டுறேன். இந்த வாழைத்தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இரதை, கதலி, நிறைய வாழை இனங்கள் எல்லாமே இங்கே நிற்கிது. என்ன பேரும் கூட
ரெண்டு
சார்? என்ன வாழைத்தோட்டம் கனகாலம் வச்சுக்கிறீங்களோ?
ஓ,
இப்போ என்ன செய்து கொண்டு இருக்கிறீங்க?
இப்போ மாட்டுக்கீழ வச்சு போட்டோன்னு
ஆ ஆ ஆ வெட்டுங்க வெட்டுங்க, கதைப்பேன் வெட்டி வெட்டி. அப்புறம் எங்களோட வேலை என்ன கேட்டா எப்படி வாழை செய்ய லாபம் பெறக்கூடிய மாதிரி கிடாக்கோ?
நாங்கள் பாடுபட்டு செய்தால் லாபம்.
என்ன ஐயா?
கூலி முழுக்க கூலி விட்டால் லாபம் பெறாத, இல்லாட்டி லாபம்.
ஆ ஆ உங்களோட இது என்ன இனம் ஐயா இது?
எங்கள்கிட்ட கதலியும் இதரையும் தான் நிற்கி, மற்ற கறிவாள்
ஆ ஆ ஆ நல்லா குடியில் ஒன்று செய்து வச்சிருக்கிறீங்க. இப்படி குடில் கடையெல்லாம் இப்போ காண்றது கஷ்டம் என்ன?
அது மாடு. அதுவும் எங்கண்ட காலம் முடிச்ச.
ஆ ஆ நீங்கள் தான் செய்தது?
ஓ, எங்களுக்கு இப்போ 70 வயதா.
ஆ ஆ
இனி எங்கள்ட புள்ள விட்டுட்டா இது ஒன்றும் செஞ்சாங்க.
ஆ ஆ ஆ இது இந்த வாழை நல்ல உயரமாக வளர்ந்து நிற்குது என்ன ஐயா?
அது கொஞ்சம் நெருங்கி போச்சு.
நெருங்கி போச்சே.
ஓ, இப்போ போட்டு வைக்க மாட்டேன்.
அப்படியே 7 வருஷமா நிற்குது இந்த தோட்டம்.
ம்.
ஆ ஆ ஆ இது உங்களுக்கு அந்த அனர்த்தங்கள் அப்படியான நேரங்களில் பாதிப்புகள் ஏதாவது இருக்கோ?
ஓ, முழுதும் இப்பெல்லாம் முழு வாழையும் போட்டு விழான்னு.
ஆ ஆ ஏன்?
இந்த சோளம் காற்றடிச்சதும் காற்றோட குதித்தெல்லாம் இருக்கு.
ஓ ஓ
அப்படிதான் நின்று பொட்டி வராது.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ ஒரு கழிவாழை பொட்டி இருக்கலாம்.
ஆ ஆ ஆ என்ன வாழை என்று சொன்ன நீங்கள்?
அதடியும் இதையும் மற்ற கறிவாள்.
ஓ, கதடி இதெல்லாம் ஹரி வாழை மூண்டி நம்ம நிற்குது. ஆ, சில இடங்கள்ல அந்த கட்டை வாழை எல்லாம் போய் வச்சிருக்கணும் என்ன?
ஓ, அது பங்கு இருக்கு.
ஆ, அது என்ன இனம் அது?
அதுக்கு அந்த கேலிட் கம்பெனி விட்ட சவுண்டு தான் சொல்லு.
ஆ ஆ இதுதான் எங்களோட பாரம்பரிய இனம் இதுகள்லாம் என்ன கதடி இது.
ஓ ஓ,
ஆ ஆ ஆ எப்படி உங்களுக்கு சந்தை வாய்ப்புகள் லாபமாக கிடைக்கோ விற்க?
சந்தை இப்போ கொஞ்சம் மலிவு வாழை.
இப்போ வாழைப்பழம் மலிவு.
மாலைப்பழம் இதர சாலை விற்குது.
ஓ ஓ
கதறி என்னென்றால் இப்போ கோயில் திருவிழாக்கள் கல்யாணம் விட்டு நாடோடு ஒன்று முடியாது.
ஓ ஓ
மற்ற இந்த கொழும்புக்கு இம்பிலி பிடிச்சா வாழை வாழால இந்த சிங்கள நாள் விடாங்க வெட்டு.
ஆ
அவங்க வந்தாட்டான் வெட்டுவாங்க.
ஆ ஆ உங்களோட இந்த வாழை இதுகள் எங்கே எந்த இடத்துக்கு ஏற்றுறது?
அது இன்றைக்கு நான் ஒரு வாழைக்குள்ள கொடுத்தது இந்த போகுது. அந்த வாழைக்குள்ள எங்கென்றால்
ம்.
திருவண்ணாமலை போகுது.
ஆ
மற்றும்படி தம்பிள்ளைக்கும் கொடுப்போம், கொடிகாமன் சாவச்சேரிக்காரர் வெட்டுவாங்க,
ஆ ஆ
நெல்லிக்காரி ஃபேக்டரியார் வாங்குவாங்க.
ஆ ஆ ஆ.
நாங்கள் சண்டையை கொண்டு ஆள் கூட கேட்குறானோ ஒன்று கொடுத்து விட்றேன்.
ஓ என்ன இங்கே அந்த வாழைக்குலை சங்கம் இருக்குதானே, அவை ஏதாவது கொள்வனவு செய்து எடுக்கிறதையோ?
ஓ, அவங்க இப்போ கொள்வன செய்யல, அதுதானே சண்டை.
ஆ என்னண்டு
அந்த வாழைக்குள்ள சங்கத்தடியிலான் இப்போ சண்டை, நீ பெரிய சண்டை அங்கே.
அதெல்லாம் சந்தை இயங்குது. ஆ அதெல்லாம் கொண்டு நீங்கள் கொடுத்துட்டு வாரது.
ஓ, கிட்டத்தான்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஓ ம்
அப்போ நீங்கள் அங்கே வியாபாரி வருவாங்க.
ம்.
இனி அதை விட இந்த சங்கத்தில் வேலையில குடிச்சாலும் கிலோவுக்கு தங்களுக்கு 1 ரூபா 2 ரூபா கமிஷன் வச்சு வச்சாரு 5 சிங்கள கொடுப்பாங்க.
ஆ
மற்ற இப்போ நீங்கள் போய் கேட்டாலும் தருவாங்க 2 ரூபா கமிஷன் வச்சு ஒரு கிலோவுக்கு.
ஆ ஆ. நீங்கள் வாழை குலை கொடுக்க உங்களுக்கு கழிவுகள் ஏதாவது இருக்கோ?
ஓ, பார்த்தேன். எங்களுக்கு 30 கிலோ வந்தால் 4 கிலோ, 30 கிலோக்குள்ளேண்டா 3,
ஆ
10 கிலோக்குள்ளேண்டா 2.
ஆ ஆ. அப்படி உங்களுக்கு கழிவுகள் வரைக்கும் உங்களுக்கு நட்டம் பெறாது கழிச்சு எடுக்க?
அது நட்டம்தான். அதை நாங்கள் நிர்வாகத்தில் கேட்க அவங்க அங்கே இங்கே சொல்லுவாங்க. நாங்கள் உங்கள் சந்தையை விட்டால் இப்போ இந்த எட்டோ இல்லை கொண்டு போவோம்.
ஓ ஓ ஓ ஓ.
இனி 2 கிலோ தராயில் வச்சு நட்டா 7 கிலோ வைப்பேன், 3 கிலோ வச்சு நட்டா 10 கிலோ வைப்பேன்,
ஆ ஆ ஆ ஆ
40 கிலோவுக்கு மேற்பட்ட உளியாண்டா 5 கிலோ வைப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ.
புது விலை.
ஒரு குலைக்கு அவ்வளோ கழிவு வருது. ஆ
இப்போ அவங்களுக்கு நிர்வாகம் கூடி கலெக்டரை கேட்டு பார்த்தேன் அங்கே வியாபாரி ஒத்துக்கொள்ள மாட்டான்.
ஆ ஆ ஆ ஆ. இப்போ என்ன விலை போகுது வாழை?
இப்போ இன்றைக்கு நல்ல வேலைக்குள்ளே 70 ரூபா போகும்.
அது கதலியோ?
ஓ, இதெல்லாம் 130 ரூபா, 140 ரூபா.
ஆ ம். ஆ ஆ ஆ
ஆனால் அதே நேரம் 20 ரூபாய்க்கும் போனது காய்.
ஆ ஆ. இப்போ வாழை ஒன்று நட்டு நாங்கள் அதுக்குள்ள இருந்து பலன் எடுக்கணுமெண்டா இவ்வளோ காலம் செல்லும்?
10 11 வாங்கி
10-11 மாதம் செல்லும். நீங்கள் எப்படி அதை பராமரிக்கிறீங்க? பசலைகள் எப்படி போடுறீங்க?
பசலை நாங்கள் மாடு கட்டுவோம், சில பேர் இது போடுவோம், குழாதாக்குவோம் மையத்தில் இருக்கா.
ஆ எல்லாம் இயற்கையான பசலை தான்.
ஓ,
செயற்கை பசலைகள் பாவிக்கிற இல்லையோ?
நாங்கள் வாழைக்கு பால்.
வாழைக்கு பாவிக்க தேவையில்லை, ஏன்னா இதுக்கு எல்லாம் கிடைக்குது தானே என்ன?
ஓ,
ஆ ஆ ஆ ஆ.
இப்போ அந்த வாழைக்கெல்லாம் போடுவோம்.
ஆ அதுக்கு போடத்தான் வேணும்.
ஓ,
ஆ ஆ. இது என்ன பாரம்பரிய இனம் தானே என்ன இந்த இனம்?
பாரம்பரிய இனம். நாங்கள் மாட்டை கிட்ட கட்டி நாங்கள் எங்கெந்த கல்வியில் மாடு கட்டி அது தெரியல.
ஓ ஆ ஆ ஆ ஆ.
இப்போ எல்லாம் இருக்க 5 மாடு கட்டுறோம் ஒவ்வொரு நாள்.
ஓ ஓ ஓ ஓ.
அப்போ அந்த பயலகான் தான்.
அதே காணும் என்ன?
ஓ,
ஆ ஆ.
நீங்கள் ஆரம்ப காலத்திலிருந்து விவசாயம் தானே செய்கிறீங்க?
ஓ
வேறு பயிர்கள் அதில் செய்கிறது நீங்கள்?
ஓ சரி, நான் வெங்காயம் செய்யணும், மிளகாயம் செய்யணும். இல்லாமையா வயது கூட்டி 7 ஆண்டு கூட்டி தனியாக வாழ்வு.
ஆ எத்தனை வயது இப்போ உங்களுக்கு?
எனக்கு ரூபா வயதா.
இப்போ இது தனியாக நீங்களாம் இந்த தோட்டம் பராமரிக்கிறீங்க?
ஓ
ஆ ஆ ஆ ம். எவ்வளோ வாழை இந்த தோட்டத்துக்கு இப்போ வரும்?
இப்போ 10 பேர் போவேன்.
10 பிறப்பு. 10 பிறப்புண்டா எத்தனை வாழையண்டு கிட்டத்தட்ட?
90 90 180 200 வாழை 220 வாழை.
220 வாழை நிற்குது. நீங்கள் குலை வந்து எத்தனை நாளைக்கு ஒருக்கா வெட்டிக்கிங்க?
இதை வந்து நாங்கள் டிக்கெட் எழுதி விடுவோம் வாழை.
ஓ
90 85 நாலாயிரம் ரூபா, 80 நாலாயிரம் ரூபா வெட்டுவோம். இந்த காரியத்தை வச்சுட்டு ஏற்ற மாதிரி வெட்டுவோம்.
ஆ ஆ ஆ
இதை வந்து பொட்டி முறுக்கு 85இல் வெட்டாச்சு வாங்கிடுவோம்.
ஓ ஆ ஆ. இப்போ மாத வருமானம் என்றால் இவ்வளோ கிட்டத்தட்ட பார்க்கலாம் இதில் இருந்து கிடைக்கிறது உங்களுக்கு?
அது ரொம்ப சுத்தி வேண்டாம். இப்போ இந்த மாதம் ஆக விலை கூட வேண்டும்.
ஓ
இப்போ நாளும் 20 30 ரூபா 40 ரூபாய்க்குள்ளே விட்டு வரணும்.
ஓ ஓ
அப்போ இந்த மாதம் இந்த வாழைக்காயங்கள் சாப்பாட்டுக்கே மட்டும் மட்டும் போகும்.
ஆ ஆ ஆ. அதாங்கள யார் வேலை செய்கிற மகனா?
இல்லை இல்லை, அது பக்கத்து வாழைக்காய்.
அது பக்கத்து தோட்டம்.
ஓ
ஆ சரி சரி. ஆ சொல்லுங்க, நீங்கள் என்ன சொல்லுங்க?
அப்போ இந்த மாதங்கள் சாப்பாட்டுக்குள்ள கூட போகும்.
ம் ம் ம்
இந்த ஐப்பசி கார்த்திகை மார்கழிக்கு இதுக்கு பயலாக்குற காய்கள் கூட போகும்.
ஓ ஓ
எங்கன்னா வீட்டு சீக்கிரம் போட்டுக்கொண்டு இருக்கும்.
ஆ வீட்டு ஜீவியம் ஓரளவு போகக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ
ஆ ஆ. உங்களுக்கு வேற உதவியால் அரசாங்கத்தால் இது செய்யறதுக்கு அப்படி ஏதாவது கிடைக்குது உங்களுக்கு?
எங்கே கொண்டு கேட்காது.
அரச உதவி ஒன்றுமே இல்லை. நீங்கள் உங்களோட சொந்த முயற்சினா எல்லாமே செய்து கொண்டு.
ஓ ஒரு கால் வாங்க சங்கத்தில் வந்து ஏதோ இன்சூரன்ஸ் பண்ண சொல்லி 4500 ரூபா காசு வாங்கி அவங்க இன்சூரன்ஸ் பண்ணி போட்டு அவங்க ஒன்றும் தர மாட்டாங்க.
ம். ஆ அழிவு வந்தது உங்களுக்கு?
அந்த மாதிரி அவங்க சரியான அழி வாழை காற்றடிச்சு முட்டு விட்டு வைப்பது இல்லை.
ஓ
நாங்கள் ஓடி செஞ்சு பார்த்தா அவங்க ஒன்றும் எங்களை செய்ய மாட்டான்னு விட்டாங்க.
ஆ தரமாட்டான்னு சொல்லிட்டாங்க.
அவங்க எங்கே அவங்க கண்டுபிடிக்கலாம் போச்சான்.
ஆ ஆ ஆ ஆ.
இன்சூரன்ஸ் பண்ண
அவங்கள கண்டுபிடிக்கிறேன் ரெண்டு. அப்போ யார் உங்களுக்கு ஏற்பாடு செய்து தந்தாங்களா கேட்டுருக்கலாமே.
ஏற்பாடு செய்தாக்க கேட்க அவங்களுக்கு அங்கே போய்க்கோ இங்கே போய்க்கோ அங்கே போய்க்கோ இங்கே போய்க்கோண்டா எங்களுக்கு அப்படி ஒவ்வொரு நாளும் முடியாது எனக்கு சரிப்படாது.
ஆ அதுதான் என்ன அது, நீங்கள் ஒரு கஷ்டப்பட்டு இந்த தோட்டங்களை செய்கிறீங்க, காசை வேண்டி இப்படி ஒரு இன்சூரன்ஸை செய்து போட்டு அதுக்கு ஏமாத்துறேன்டா அது உங்களுக்கு என்ன கஷ்டம் தானே. ம் ம் ம்
எங்களை சொன்னவங்க 2 லட்சம் ரூபா மட்டும் 4500 ரூபா வாங்குறாங்க.
ம்.
2 லட்சம் ரூபா மட்டும் நட்டவர் வழங்குவோம்.
ஓ ஓ
அழைச்சா 2 ரூபாயும் தெரியும்.
ஒரு சதமே தெரியல. ஆ கட்டின காசும் இல்லை.
கட்டினாலும் இல்லை, நான் கல்யாணம் கட்டினாலே தந்தாலும் சந்தோஷப்பட்டேன்.
அதுதானே என்ன. ம் ம்.
அதே பிறகு நான் இந்த இன்சூரன்ஸ் ஒன்றும் கட்ட சம்மதி.
அதுதானா. சரி இருக்கா, சும்மா இருக்கா, தோட்டத்தை பார்ப்போம் ஐயா இருக்கு.
குள்ளைய போட்ட வாழைகள் இல்லையே?
நிற்கிது குலை போட்ட வாழை.
ஆ, அங்கே நிற்கிது என்ன போட்ட?
தேரவாழை தான் கூட நிற்கி, கதலி வாழை இந்த காற்றடிச்சு தடைஞ்சு போச்சு.
ஆ, ஒரு குலை ஐயா எத்தனை கிலோ வரும்?
அது 30 கிலோவிலும் வரும், 35 கிலோவிலும் வரும், 10 கிலோவிலும் வரும்.
ம். ஆ ஆ, பல மாதிரி வரும்.
20 கிலோவில் வரும், 18 கிலோவில் வரும்.
ஆ, ஏன் இவ்வளோ உயரமாக இருக்கு?
இங்கே நெருங்கி போச்சு வாழை.
அதால உயரமாக போகுது என்ன?
ஓ, படலையும் கூட.
ஆ ஆ ஆ. என்னண்டு வெட்டுற நீங்கள்?
நாங்கள் கொக்கை அடிக்காத மேலே கீறி போட்டு கொஞ்சம் மடித்து போட்டு பேண்டு வெட்டி எடுத்து போட்டு பேண்டு அடிக்கிறத விட உட்டிய வச்சு.
ஓ ஓ. ஆ, சரி சரி. நீங்கள் குட்டிகளெல்லாம் எத்தனை குட்டி இதில் விடணும்?
ஒரு வாழைக்கு ஒரு ஊட்டி விட்டாக்கா.
அப்போ இது நெருக்கி மூன்று நிற்குது இல்லை, இது ஒரு சில வேலை.
இல்லை, இது தேவையில்லை, நாளைக்கு வெட்டுப்பட்டு போகும்.
ஆ, இது பட்டு பட்டு போடுமா? குலை நிற்க போட்டாச்சு தானே.
ஓ, இது
ஆ ஆ ஆ. இது ரெண்டும் நிற்கும்.
இது ரெண்டு.
ஆ ஆ ஆ. ரெண்டு ரெண்டாக தான் எல்லா இடமும் நிற்கிது என்ன?
ஓ
ம் ம் ம். சரி ஐயா, நன்றி உங்களோட கருத்துக்கு.
ஓ.